மனமாற்றத்துக்கு வழி உண்டா? எத்த தின்னா பித்தம் தெளியும்னு பார்ப்போமோ இல்லையோ, அதை போல விதுரனுக்கு சொல்லி அனுப்பிச்சான். விதுரனும் வந்தான். வந்தவனிடத்துல நான் இப்படி மன அவதிப்படுகிறேன், ஏதானு நல்வார்த்தை சொல்லுன்னு சொல்ல 33வது அத்தியாயத்திலிருந்து 40 அத்தியாயம் வரை 8 அத்தியாயங்கள் விதுரன் சொன்ன எல்லா நீதிகளும் இது எல்லாமே உத்தியோக பருவத்தில், அதாவது உத்தியோக முதல் பருவம் ஆதி பருவம், சபா பருவம், வன பருவம், விராட்ட பருவம், அஞ்சாவது பருவம் உத்தியோக பருவம். அந்த அஞ்சாவது பருவத்தில் மூணாவது உபபர்வம், அது பிரஜாகர பருவம்னு பேர். அதுல தான் நாம பார்த்துட்டு இருக்கிற கதைகள்லாம் வருது. பிரஜாகர பருவத்தே 33வது அத்தியாயத்திலிருந்து 40வது அத்தியாயம் வரை விதுரன் திருதராஷ்டிரனுக்கு சொன்ன நீதி உரைகள். நீ செய்யற போகிற வழி தவறு, தர்மத்தின் வழி நடப்பாய், இப்படி நடந்தாயென்னால் மன உளைச்சல் போகாது, நான் சொல்றபடி நடந்தேன்னா மனசு சந்தோஷமா இருக்கும், சாந்தி நிலவும், உனக்கு நல்லது நாட்டுக்கு நல்லது, நல்லதை உணர்ந்து கொண்டு செய், ஊனக்கண் இல்லாததுனாலே தவறல்ல, ஞானக்கண்ணை தொலைத்து விட்டால் தான் பெரும் குற்றம் என்ன விதுரன் திருதராஷ்டிரனுக்கு சொல்லிட்டு இருக்கார். அதுல சிலதெல்லாம் முதல் அத்தியாயம் நாம பார்த்துட்டோம். அதாவது 33வது அத்தியாயத்தில் எதெது ஒன்னொன்னா சொன்னது, ரெண்டு ரெண்டா சொன்னது, மூணு மூணா, நாலு நாலா, அஞ்சு அஞ்சா, ஆறு ஆறா, ஏழு ஏழா, 8 9 10, இது இத்தனை சொன்னதையும் நேத்தி வரைக்கும் நாம பார்த்துட்டோம். இனிமே அதற்கு மேல் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சிலவற்றை இன்று எடுத்து சொல்லுகிறார். அளவு தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் வாழ்க்கையில், அளவு எல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு சொல்லுகிறார். உணவு பழக்கம் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய எல்லை எதுன்னு சொல்லுகிறார். அவசரத்துல ஒரு காரியத்தை பண்ணால் அது எவ்வளவு தூரம் வீணாகி போகிறது, அவசரத்தில் செய்யாதே, காத்திருந்து பொறுமையோட செய்ய வேண்டும், அதை பத்தி சொல்லுகிறார். ஒருத்தர்கிட்ட நம்ம வசூல் பண்ற நிலைமையில இருக்கோம்னு வச்சுங்கோ, ராஜா வரி வசூலிச்சாகணும், நாம கொடுத்த கடனை திரும்பி வாங்கி ஆகணும், நமக்குன்னு உள்ளாத பணத்தை வாங்கி ஆகணும். வசூல் பண்ணும்போது எந்த எண்ணத்திலே எப்படி வாங்க வேண்டும் அதையும் சொல்றார். மன்னன் எப்படி நடந்துக்கணும், கொடுங்கோலாட்சி புரியவனா இருந்தா கூட நல்ல பேர் வாங்கிக்கலாம், இன்னென்ன மாதிரி மன்னர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா தலைவன் வச்சுங்கோ, குடும்பத் தலைவர்கள் எப்படி நடந்துக்கணும்னு இதுலேருந்து இருக்கலாம், நாட்டு தலைவன் எப்படி நடந்துக்கணும்னு இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம், மன்னர்கள் எப்படி இருக்க வேண்டும். அதுக்கு மேலே 3 மதம், யானைக்கு மதம் பிடிக்கிறது இல்லையோ அதை போல மனுஷர்களுக்கும் 3 விதமான மதம் பிடிக்குமா. அந்த மதம் பிடிச்சுட்டா எப்படி கெட்டு போகிறோம், அது இல்லாமல் இருக்கிறது எப்படி. அடுத்து இந்திரியங்களை வசப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம புலன்களை அது கண்டபடி மேயறத்துக்கு விட்டுட்டோம்னால் வாழ்க்கை நஷ்டமாகி போகும். அதனால இந்திரியங்களை வசப்படுத்தும் வழி சொல்லி கொடுக்கிறார். கடைசியாக நாவடக்கம். கீழே சொன்ன 7 இருக்கோ இல்லையோ, இந்த 8வது நாவடக்கம் இல்லாத போச்சோ கீழே எதிருந்தும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். என்னான்னு ஒன்னொன்னா பார்ப்போம். அதற்கு மேல அடுத்த அத்தியாயத்தையும் இன்னைக்கு நாம பார்த்து முடிச்சுடணும். ஏன்னா 3 நாள் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு 4வது நாள்ல இருக்கும். 8 அத்தியாயம் மொத்தம் 1 தான் ஆயிருக்கு. இன்னும் 7 அத்தியாயங்களுடைய அர்த்தத்தையும் பார்த்தாகணும். முதல்து பெரிய அத்தியாயம், அதனாலதான் 3 நாள் ஆயிடுத்து. இனிமேல் இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன அத்தியாயங்கள். மேலும் தெரிஞ்சுக்க வேண்டிய அர்த்தம் என்னதுங்கிறதை ஓரளவு 3 நாள்ல பார்த்துட்டோம் இல்லையோ. இனிமே பாதை மேல மேல உயர்த்தி கொண்டு போகும். அடிப்படையே திரும்ப சொல்லிட்டு இருக்க வேணுங்கிற தேவையில்லை. ஆகையால் இப்ப 34வது அத்தியாயத்தின் ஆரம்பத்துல தெரிவிக்கிறார். ஜாகிரதோ தஹ்யமானஸ்ய யத் காரியம் அனுபஷ்யசி தத் ப்ரூஹி துவம் ஹி நஸ்தாத தர்மார்த்த குஷலோஸ்யசி. ஹே விதுரா, தர்மத்திலையும் அர்த்தத்திலையும் மிக்க சாமர்த்தியம் படைத்தவனாய் இருக்கிறாய். எனக்கு எது நல்லதுன்னு உன் மனத்துக்கு தோணுகிறதோ அதை எடுத்து சொல். நானோ விழித்திருக்கிறதுனாலே தபித்து போயிருக்கிறேன். உடம்பு எரிகிறது, கண் எரிச்சல் படுகிறது, எல்லாத்த விட மனசே எரிகிறது, மனம் ஒரு நிலைப்பட மறுக்கிறது. உன் நல்வார்த்தை கேட்டு ஆடிக்கொண்டிருக்கிற தராசத்தட்டு நிலைப்படுமா போல என் மனசு நிலைக்கிறதான்னு பார்க்கிறேன். மனசு அப்பப்போ சஞ்சலப்படுகிறது இல்லையோ, நல்லோர்களுடைய வார்த்தையை கேட்டால் அது நிலை பெற வேண்டும். இதுல 2 வகையான ஆட்கள் உண்டு. சஞ்சலப்படுறதே அதை நிறுத்திக்கணும், வழி சொல்றீங்களான்னு கேட்டுண்டு வருவார்கள், திறந்த மனதோட வருவார்கள். சொன்னா சரின்னு அதை கடைப்பிடிச்சுட்டு மனச்சஞ்சலத்தை தீர்த்துக்கிறவா இருக்கா. சில பேருக்கு கஷ்டத்தை போக்கிக்கணுங்கிறதுலே எண்ணம் இருக்காது. கஷ்டம் இருக்கும், ஆரோக்கிய குறவு வந்திருந்தா வைத்தியர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட்டு சரியா போகணுங்கிற எண்ணத்தோட தானே போகணும். சில பேருக்கு வியாதியோட இருக்கிறதுலே ஆசை. எத்தனை வைத்தியம் பார்த்து மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்து எனக்கு சரியா போலே, இந்த மருந்து எனக்கு சரியா போலேன்னுண்டா வைத்தியரும் இருக்கிறத தான் கொடுக்க முடியுமே தவிர அவர் என்ன நேர வைத்தியோ நாராயணோ ஹரிஹின்னு பகவானா கீழே வந்து இறங்கியிருக்கார். நமக்கும் கொஞ்சம் அதுல முயற்சி, உடம்ப சரியா போக்கி கொள்ள வேணும் என்கிற எண்ணம் வேணும். வைத்தியரிடத்துல நாம போவோம், நம்ம பார்த்துட்டு இந்த வியாதி லட்சத்துல ஒருத்தருக்கு தான் வரும், உங்களுக்கு வந்திருக்குங்கிறார் இல்லையோ. இது எவ்வளவு பெருமையா பல பேர் சொல்லிக்கிறா தெரியுமோ? இது பெருமையா இல்ல வருந்தி அழ வேண்டியதான் நீங்க தான் யோசிக்கணும். இந்த படிப்பு லட்சத்துல ஒருத்தருக்கு தான் வரும், உமக்கு வந்திருக்குன்னா பெருமைப்பட வேண்டியது. இந்த வியாதி லட்சத்துல ஒருத்தருக்கு தான் வரும், உமக்கு வந்திருக்கு என்ன, இதுன்னா கிரீட்டமா சூட்டுறாரு இப்ப தலையில. எத்தனையோ பேர்ல ஒருத்தனுக்கு வர வேண்டியது எனக்கு வந்திருக்கேன்னு நான் துன்பப்படுறதை விட்டுட்டு எனக்கு அப்படித்தானா, இது சரியாகவே போகாதான், நல்ல வேளை இந்த நிமிஷம் வந்தீள் இல்லைன்னா அடுத்த நிமிஷம் பிராணம் போயிருக்கும்னு, இதெல்லாம் வைத்தியர்களுக்குன்னு இருக்கிற சில வார்த்தைகள்.
இதை நாம கேட்டுனுட்டு பக்கத்து வீட்டுக்கார இடத்துல வேற ரொம்ப திருப்தியா சொல்லிப்போம், இந்த மாதிரி எனக்கு வியாதியாம். அதனால தீரணம்ங்கிற மனசோட போகணுமே தவிர நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னு ஒரு வழி சொல்றச்சே, என்ன இப்ப விதுரர் சொல்லிட்டா நான் கேட்டுணுமா அப்படின்ற எண்ணத்தோட போனோம்னா அப்ப சஞ்சலத்தோடையே வாழ வேண்டியதான். எந்த தவறு இருந்தாலும் அதை
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பு கரோகரா.